ஐயோ டைம் ஆகுது.
டேய் மகனே, என்ன பண்ற?
ஆ ஆ ஆ ஆ பா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ரேஷன் கடையில போயிட்டு அரிசி பருப்பு சக்கரை எல்லாம் போடுறாங்க, வாங்கிட்டு வா.
அங்க ஃபாரின் மீட்டிங் பா, ஜப்பான்ல இருந்து வந்திருக்காங்க. சைன் பண்ண 2 கோடி ஆன் ஸ்பாட் நீங்க 75 லட்சம் எடுத்து கையில கொடுப்பாங்கப்பா. அதை விட்டுட்டு ரேஷன் கடைப்பா அரிசி வாங்கு பருப்பு வாங்குன்னு வெறுப்ப கலப்பாத.
டேய், அப்பாவுக்கு ரெண்டு பஞ்சாயத்து இருக்குது. ஒன்னு அறுத்து உண்ணும், இன்னொன்னு சேர்த்து உண்ணும். எனக்கு எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? நான் போனதான் நடக்கும்.
நீ போனனாலே நல்லதான்ப்பா நடக்கும். நான் வரப்பா, நீ ஆளை விடுப்பா, டைம் ஆகுது. எவ்வளோயா? 320 ரூபாவா? ஓ, நீ போன தடவை 10 ரூபா தான் எக்ஸ்ட்ரா இப்போ 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க. நல்லாவே இருக்க மாட்டியா? கொடுத்து தொலைங்க.
சரக்கு தள்ளி விட்டான் பாரு பரதேசி. டேய் மகனே,
அம்மா நீயா
2 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னு சொன்ன
காலையில 2 பஞ்சாயத்துன்னு சொன்னீங்க.
டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க, எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
சேஸ்
இவங்கிட்டே காலைல கொடுத்துருக்கலாம் போது.
தெரிஞ்சிருந்தா நானே குடிச்சிருந்துருப்பேனே.
என் புள்ளையாச்சே.
ஹலோ, ஏய் புரியுதுடி. என்ன இப்போ 3 வருஷமா லவ் பண்றோம். வீட்டில் சொல்ல நீ சம்மதம் வாங்கிட்டா நான் வாங்கல, அவ்வளோதானே. இன்னைக்கு உன் கண் முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிறேன்டி. எது கத்திரியா? ஆ ஏமாத்திருவியா? இந்த பார், இந்த பிரேக்கப் எல்லாம் பேசுறவள வச்சுக்காத. இப்போ லைன்லேயே எங்கள் அப்பா கிட்ட பேசி இப்போ நான் சம்மதம் வாங்குறேன் இல்லை மட்டும் பாரு. நீ இரு, வந்துட்டேன். டேட், இந்த உலகத்திலேயே புனிதமான வார்த்தை என்ன நினைக்கிறீங்க?
அன்பு.
அன்பு இல்ல, காதல்.
யூஸ் ஆகும்.
அப்பா என்ன ஷார்ப்பு, போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
ஏய் என்னடி உன்னை நம்பி அந்த ஆட்டை பற்றி நம்ம லவ் பத்தி சொன்ன கத்திய காட்டுறாரு. இருடி சொல்றேன்டி, இந்த தடவை வேற ஏதாவது சொல்லி பாக்குறேன்டி. டேட், இப்போ இந்த பீச் ஓரமா பார்க் ஓரமாலாம் கொடக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்களே லவ்வர்ஸ், அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
செருப்பு எடுத்து சாணியில முக்கி வாயிலே மகால் அடிக்க தோணும்.
ஐயோ ஏ செருப்ப சாணியில முக்குவாங்கிறாரு. ஐயோ இருடி, இந்த தடவை என்ன பேசி வர கரெக்ட் பண்ணலாம். டேட், ஒருவேளை நான் இப்போ உங்க பையன் லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னா உங்க மனநிலைமை எப்படி இருக்கும்?
கண்ணா கொஞ்சம் அங்கே பார்.
எங்கே? ஏய் பிரேக் எப்படி? நீயே வேணாம், உன் கல்யாணமே வேணாம். முதல்ல உங்க அம்மா காமாட்சிட்டு போய் சொல்றீ. போடி.
டேய், என்ன பேரு சொன்ன?
காமாட்சி.
காமாட்சியா?
காமாட்சி.
என்னங்க?
நீ நான் பாக்குற, நீ நான் பாக்குற, அங்கே ஏன்டா பாக்குற? அது ஏன் ஆளு? உனக்கு காதலுக்கு என்ன சம்மந்தம்? உனக்கு காதலும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது. கடைசி வரைக்கும் உன்னை கண்ணி கழியாமே வச்சு சாவடிக்க போறேன்டா. ஓடுற ஓடுற ஓடுற.
அப்பா என் லவ் லவ். வணக்கம். வானிலை செய்திகள். நாளை வரலாறு காணாத மழை பொழிய போவதால் அத்தியாவசிய பொருட்களை இன்றே வாங்கி பதுக்க வேண்டும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்துகிறது. இப்படிக்கு வானம் செய்திகளுக்காக பூமியிலிருந்து உங்கள் சாமிநாதன். அப்பா அப்பா, அப்ப நாளைக்கு ஸ்கூலு லீவாப்பா?
லீவா தான் இருக்கும். அவங்க சொன்னா போல என்னென்ன அத்தியாவசிய பொருள்லாம் வாங்கணுமோ உங்க அம்மா கிட்ட கேட்டு முதல்ல வீட்டுல வாங்கிட்டு வந்து பதுக்கு.
சரிப்பா, நான் இப்பயே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐ, நாளைக்கு லீவு, ஜாலி ஜாலி.
இதுங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஃபீஸ் கட்டி படிக்க வச்சா லீவுக்கு இப்படி ஓடுது.
அங்கிள்
ஏய் வாழை, நல்லா இருக்கியா?
நல்லா இல்லை அங்கிள்.
ஏன்டா உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லை அங்கிள், நாங்கள் நல்லா இருக்கோன்னு சொன்னா நீங்க வயிறு எரிஞ்சே செத்துருவீங்களாம். எங்க அப்பா சொல்ல சொன்னாரு, நீங்க வாழணும்ல அங்கிள்.
உங்க அப்பா ஒரு நாள் பொழக்கிறேன்டா.
பொழங்க அங்கிள்.
சரி, எதுக்கு வந்திருக்கா? என்ன பிரச்சனை?
அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிட்டு சொன்னார் அங்கிள்.
அத்தியாவசிய பொருளா? என்ன பொருள் அப்படி அத்தியாவசிய பொருள் வாங்கிட்டு சொன்னார் உங்க அப்பா?
அதுவா அங்கிள், எங்க அப்பா எனக்கு பிஸ்கெட்டு, லாலிபாப்பு, சிப்ஸு, நூடுல்ஸு, அப்புறம் பஜ்ஜி மாவு வாங்கினா சொன்னாங்க.
சரியான பைத்தியக்கார குடும்பமா இருக்கும்போது. இருப்பா தரேன்.
அங்கிள் அங்கிள், அந்த அந்த லாலிபாப் எவ்வளோ ஆச்சு அங்கிள்?
150 ரூபா ஆச்சுப்பா.
இந்தாங்க அங்கிள்.
இந்தாப்பா.
Thank you uncle.
எல்லாம் நோட்டு கிழிஞ்சிருக்குல்ல?
தெரிஞ்சுதான் அங்கிள் கொடுத்தேன்.
உங்க அப்பா புத்தி அப்படியே இருக்குல்ல. அடுத்த வாட்டி வாழ உன்னை பாத்துக்கிறேன்.
வந்தா தானே அங்கிள்.
ஐயோ பசி வேற வயித்த கிள்ளுது. அடியே வனஜா, சீக்கிரம் சாப்பாட்டை கொண்டாடி.
பஜ்ஜி சுட்டுட்டு இருக்கேன்.
பஜ்ஜி சுட்டுக்கிட்டு இருக்கியா? அடியே மதிய டைம்ல வேணா பஜ்ஜி சுடுவானா?
பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான்.
இதட்டா வாங்கி வந்து கொடுத்தானா? டேய் மகனே இங்க வா.
என்னப்பா?
அத்தியாவசிய பொருள் வாங்கிட்டு வர சொன்னா உன் வயிற்றுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை வாங்கிட்டு வந்தா கொடுத்துக்கிற.
ஐயோ அம்மா, ஐயோ.
என்னடா சத்தமே வரல?
அப்பா பிஸ்கெட் சாப்பிடுறியாப்பா?
டேய் இங்க வாடா. என்னடா அப்பா கிட்ட வேடிக்கை? சத்தம் வராம கத்துறா, சத்தம் வராம கத்துறா, சத்தம் வராம கத்துறா.